வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் இந்த பதிவுகள் எல்லாமே தரேன். நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் விலைமதிப்பே இல்லாதது. எல்லா நாடுகளிலிருந்தும் அன்பையும் ஆதரவையும் தெரிவித்து 1 மில்லியன் சந்தாதாரர்களுக்கு மேலே நம்ம சேனல் வெற்றி நடை போட்டுட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இவை அனைத்திற்கும் உங்களுடைய ஆதரவு தான் காரணம். அந்த வகையில் இப்போ நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறது இந்த சனி பகவான் வக்கர பயிற்சிக்கான பலன்கள் தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம தெளிவாக A to Z எல்லாமே அந்த பதிவுகளில் இருக்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் கொடுத்துட்டு இருக்கிறனால எல்லா நாடுகளிலிருந்தும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்காக கொடுக்க போகிறோம். சரிங்களா? முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நீங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் தான் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். வாங்கின பல நபர்களும் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவை பற்றி இப்போ நம்ம முழுமையாக பார்ப்போம். ஐயா, சனி வக்கர பயிற்சி சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்கனவே நம்ம சிம்ம ராசிக்காரர்களை பற்றி பல பதிவுகளில் தெள்ள தெளிவாக பார்த்துட்டோம். இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எப்பெல்லாம் இவங்க மைண்ட் செட் மாறும், எப்படி வாழ்க்கை குணங்கள் இவர்களை வழிநடத்தும், எதை ஃபாலோ பண்ணால் எப்படி காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி இவர்களுடைய வாழ்க்கைக்கு ராஜாவாக வாழலாம். சரிங்களா? அதற்கான வழிமுறைகளை நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த காலகட்டத்திற்கான முக்கிய கணிப்புகளை பார்ப்போம். நவம்பர் 17ஆம் தேதி வரையிலுமே சனி பகவான் வக்கிரம் அடைகிறார். வக்கிரம் என்பது அதாவது இந்த 5ஆம் இடத்துக்கு போகும் பொழுது, சரிங்களா, குருவும் சனி பகவானும் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகும்போது வக்கிரமாகும். 9ஆம் இடத்துக்கு போகும்போது வக்கிர நிவர்த்தி ஆவதும் வழக்கங்க. சரிங்களா? சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருடம் இருக்கும் காலகட்டம் என்று பார்க்கும்போது 2 முதல் 3 முறை வக்கரம் சனி பகவான் வக்கர பயிற்சி ஆகிறார். சரிங்களா? வக்கரம் ஆவதால அதனுடைய செயல்பாடுகள் எப்படிங்க இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் வக்கரம் அடைகிறார். ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரவதி அடைவதால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிம்ம ராசிக்காரர்களில் பிறந்த ஆண்கள் பெண்கள் வெளியில் இருக்கக்கூடிய மூன்றாம் தரப்பு பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் வெளியில் பழகக்கூடிய பேசக்கூடிய ஆண்களிடம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவரோட நம்ம கவனத்தோட பழகணும். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். சரிங்களா?
இது எப்படிங்க, எதை வச்சு நம்ம இதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, என்ன விஷயமோ அதை தான் நீங்கள் பேசணும். தேவையற்ற அதிகப்படியான பேச்சுகள் இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு மனவேதனையும் வருங்காலத்தில் சில பிரச்சனைகளையும் உருவாக்கி விட்டுரும். அதனால் வெளியில் பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்களிடம் சிம்மராசிக்காரங்க 2 எட்டு தள்ளியே நின்றுக்கோங்க. என்னென்னா என்னன்னு பேசுங்க. அதிகமாக அவசரமாக யாருக்கிட்டையும் க்ளோஸ் ஆயிடாதீங்க. சரிங்களா? இது உங்களுக்கு மன ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பின்னாடி ப்ராப்ளத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால தான் இதை நான் தெளிவாக சொல்கிறேன். கணவன் மனைவிக்கு இடையே இதனால் சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கூடா நட்பு, இவங்க கூட எல்லாம் சேரக்கூடாது அப்படின்னு சில நபர்கள் இருப்பாங்க. அவர்கள் யார் என்பது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கே தெரியும். தயவு செஞ்சு சரியில்லாத நபர்களிடம் துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு இந்த நேரத்தில் தள்ளி நின்றுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மனதில் பட்டதை பளிச்சுன்னு பேசக்கூடிய நபர் தான் நீங்கள். கோபம் வந்துச்சுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது தான். அந்த அளவுக்கு வெளிப்படை தன்மை கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரங்க. மூடி மறைச்சோம்லாம் மூடி மறைச்சு பேசணும்லாம் எந்த அவசியம் இல்லை. என்ன மனசில் இருக்கோ நான் நேரடியாக பேசுவேன், யார்கிட்டயா இருந்தாலும் பேசுவேன் அப்படின்ற ஒரு குணம் கொண்டவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. சரிங்களா? இந்த ராசிக்காரர்களை பற்றிய வாழ்க்கை முறையை பற்றி நம்ம சில பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கோம். எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க, மறைமுக எதிரிகளும் இருப்பாங்க, நேர்முக எதிரிகளும் இருப்பாங்க. அவ்வளவு ஏன், நீங்கள் வாழக்கூடிய உங்களுடைய வீட்டிலேயே உங்கள் குடும்பத்தினரே கூட உங்களுக்கு எதிராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே நிறையவே இருக்குது. சரிங்களா? ஆகவே அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்தை உங்கள் ராசியையும் 4, 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுடைய பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பெற்றோர்களின் உடல் நலத்தில் இந்த நேரத்தில் கவனம் தேவை. சரிங்களா? வெளிநாடு சென்று படிக்க முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் தடைகளையும் தாமதத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? வக்ர பயிற்சி காலமான 4.5 மாதத்தில் முதல் 1.5 மாதம் பார்த்தீங்கன்னா லாபங்கள், வருமானங்கள், தொழில், வேலைகள் இதற்காக கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி, நீங்கள் வச்சிருக்க வாகனம் செலவுகளை ஏற்படுத்திட்டு இருக்கும். இந்நேரம் செலவுகள் வண்டி ரீதியாக, வாகனம் ரீதியாக, பைக் வச்சுருந்தீங்கனாலோ கார் வச்சுருந்தீங்கனாலோ வாகனங்கள் செலவுகளை ஏற்படுத்திட்டு இருக்கும் இந்த நேரம். சரிங்களா? அதே போல் இரண்டாவது ஃபஸ்ட்டு 1.5 மாதம் இப்படியே, அடுத்து ரெண்டாவது 1.5 மாதத்தில் தொழில் சுமாராக இருக்கும். சரிங்களா? கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட யார் கூட சேர்ந்து பிஸ்னஸ் வேலைன்னு பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ராசிக்கு 1ஆம் இடத்தை ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் நான் சொன்ன மாதிரி பெற்றோர்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏதாவது சிம்டம் காட்டுது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, உடம்பு வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னா உடனே கூட்டிகிட்டு போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் கணவன் மனைவி, திரும்பவும் சொல்கிறேன், இந்த நேரத்தில் நீங்கள் வாக்குவாதம், சண்டை, பிரச்சனைன்னு இருந்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் நடுவில் பூந்து உங்களுடைய பிரச்சனை இன்னும் பயங்கரமாக பெருசு பண்ணி விட்டு போயிடுவாங்க. பஞ்சாயத்து பண்ணுறேன்னு வர்றவங்க கூட உங்கள் சண்டை இன்னும் அதிகப்படுத்தி விட்டுருவாங்க. அதனால் கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியம். நான் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன், எந்த உறவு முறை சரியாக அமையலனாலும் பரவாயில்ல, குடும்ப வாழ்க்கை முறையில் நம்மளுடைய வாழ்க்கை துணை சரியாக அமைஞ்சிட்டாலே போதும், இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு திறமை கொண்டவர்கள், தனித்திறம், தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் முடியாதுன்னு உட்கார்ற நபர்களே நீங்கள் இல்லை. ஆனால் தற்போதைய காலகட்டம் மன அழுத்தம், மன டிப்ரெஷன் சிம்மராசிக்காரர்களுக்கு, அதாவது சிம்மராசிக்காரங்க வாயிலேருந்து வரக்கூடாத வார்த்தைகள் என்ன தெரியுங்களா? என்னால் முடியல, இது என்னடா வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற சில வார்த்தைகளை சிம்மராசிக்காரங்க பயன்படுத்தவே படுத்தாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கான வார்த்தைகளே அல்ல. நீங்கள் உயர்ந்த இடத்தில் வாழக்கூடியவர்கள். இன்னைக்கு தடுமாறிட்டு இருந்தாலும் அந்த உயர்ந்த இடத்தை நீங்களே அமைச்சுக்கிற திறமை உங்ககிட்டே இருக்குது. புதுசாக இங்கே யாரும் வந்து உங்கள் லைஃப்பை மாற்றணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கான மாற்றம் உங்களால் மட்டும்தான் உருவாகும். வேறு யாருனாலையும் இங்கே புதிய மாற்றங்கள் எதுவும் வரப்போகிறது கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரர்களுக்கான மாற்றம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அதுக்கு காரணம். வெளியில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் இதற்கான தேடல் இருந்தது அப்படின்னா ஒரே நேரம் மாதிரி இருக்காது, ஏமாற்றத்தை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சிம்மராசிக்காரங்க ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க, நம்பிக்கை துரோகத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நம்பிக்கை துரோகம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு முறையாவதும் கண்களில் கண்ணீரை தேக்க வச்சிருக்கும், கோபத்தை அதிகப்படுத்தியிருக்கும், வார்த்தைகளை சிதற விட்டுருக்கும். பல இடத்துல சிம்மராசிக்காரர்கள் போல்டாக பேசுகிறேன்னு பேசி தான் பலவிதமான ப்ராப்ளம் கூட உங்கள் லைஃப்குள்ளே வந்திருக்கும். நல்லதை நினச்சி சொல்லியும் பல புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த ராசியில் பிறந்தவர்களை பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த சிம்மராசிக்காரங்க மனசில் புலம்புறது என்னென்னலாம் இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். என்னை புரிஞ்சிக்கவே மாட்டிங்களா அப்படின்னு மனசுக்குள்ளே புலம்புவாங்க. ஏன்னா எப்பா நல்லதானா சொல்ல வரேன், என்ன கொஞ்சம் கோபமாக சொல்லிடுறேன், கொஞ்சம் கத்தி சொல்லிடுறேன், அதுக்கு வந்து நம்மளை பிடிக்காத எதிரிகளை பார்க்குற மாதிரி நம்மளை ஏன் பார்க்குறீங்க அப்படின்றதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுடைய குமரல்கள். ஃபேமிலியில் இருக்கிறவங்களே எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிற்க மாட்டாங்க. எல்லாரும் இருந்து இல்லாத ஆள் மாதிரி தான் இருப்பாங்க. தனிமையில் தான், தனியாக தான் எந்த ஒரு விஷயம் இவங்களுக்குன்னு ஒன்று யோசிக்கவோ எடுத்துக்கட்டி பண்ணவோ ஆளுங்க இருக்க மாட்டாங்க பெரும்பாலும். அது இல்லாமல் இவங்க தடுமாறுறது, இவங்க அழுகிறது, இவங்க தோல்விகளை சந்திப்பது எல்லாமே பெரும்பாலும் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு இவர்கள் எப்படா தடுமாறுவாங்கன்னு யோசிப்பாங்க.
ஏன்னா இவர்கள் மேலே அந்த அளவுக்கு அந்த கண் பார்வைகள் இருக்கும். ஏன்னா ஆளுமை திறன் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் இருப்பதால் இந்த காலகட்டம், அதாவது குறிப்பாக இந்த வருஷம் அதுவும் இந்த கிரகநிலை பெயர்ச்சிகள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் இந்த தாக்கங்கள் 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரே நேரத்தில் எல்லா கிரகங்களுடைய அந்த பலன்களும் பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஒரே நேரத்தில் பலவிதமான மாற்றங்கள் ஒரே ஒரே காலகட்டத்தில் வருதுன்னா எப்படி ஒரு மனிதனால் ஃபேஸ் பண்ண முடியும்? இப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனதளவில் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம். குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். இந்த காலகட்டம் குரு பகவானுடைய அருள் நல்லபடியாக உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்ப்பார். தொழில், வேலை இதில் நல்ல மாற்றங்களும் இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கோபத்தை மனிதர்களிடம் தயவு செஞ்சு காட்டாதீங்க. நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன். வேலையில் காட்டுங்க, முன்னேற்றத்தில் காட்டுங்க. ஏன்னா உங்களை வீழ வைக்க, உங்களை கீழே விழ வைக்கிறதுக்கு நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. நீங்கள் எப்போ தோல்வி அடைவீங்க, எப்போ மன அழுத்தத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது நிறைய பேர் இந்த சிம்மராசிக்காரருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்குறப்ப தெரிய வந்த ஒரு உண்மை என்னென்னா, இவர்களை சுற்றி பலரும் பார்த்திங்கன்னா இவங்க எப்படா இவங்க தடுமாறி தோல்வி அடைவாங்கன்னு எதிர்பார்க்குற நபராக தான் இருப்பாங்க. சொந்த பந்தத்திலே கூட பாருங்கள், அதிகமாக நீங்கள் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு வேலையும் உங்களுடைய தன்னம்பிக்கையில் கையில் பிடிச்சி பிடிச்சி நீங்கள் மேலே ஏற ஏற உங்கள் பின்னாடி வந்து எப்படா உங்களை கீழே தள்ளி விடலான்ற ஒரு கூட்டமும் உருவாகிட்டே இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் பின்னாடி. அது இவர்களுக்கு எழுதப்படாத ஒரு விதி. இது இயற்கை. இதை நம்ம இயற்கையோடு சண்டை போட்டு எதுவும் சரி பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ நம் ஃபாலோ பண்ண வேண்டிய வழிமுறைகள் தான் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் சில பதிவுகள்லையும் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஐயா, கூட பழகக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட சேரக்கூடிய நபர்களை பொறுத்தும் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய சேஞ்சஸ் வரும். மிகப்பெரிய சேஞ்சஸ். அது நல்லதா கெட்டதான்றது உங்கள் கூட சேர்ற நபர்கள்ட்ட தான் இருக்குது, அவர்களை பொறுத்து தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் தேவையற்ற சவகாசங்களாக இருந்தால் உடனே விலகி ஓடிருங்க, அந்தாண்ட வேண்டாம். சரிங்களா? நல்லதை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் அவங்க கூட பேசுங்க, பழகுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை பெறுங்கள். சரிங்களா? ஏன்னா கவனக்குறைவு இந்த விஷயத்தில் வேண்டாம். குறிப்பாக பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க இந்த திருமண தடை இதை பார்த்துட்டு ஒரு காலகட்டத்தில் இவங்க எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி சிம்ம ராசிக்காரர்களை மற்றவர்கள் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு மன சோர்வுக்கு போயிருக்கீங்க, மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். சரிங்களா? அதே போல் எப்போவுமே நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்போவுமே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. யாருடைய பேச்சையும் உங்கள் ஆள் மனசுக்கு கொண்டு போகாதீங்க.
திரும்பியும் சொல்கிறேன், உங்கள் யாருடைய பேச்சையுமே, அதாவது நல்லதை பேசுகிறவங்களுடைய பேச்சை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்களை சில பேர் விதைப்பதற்காக நெகட்டிவாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறது, உங்களை பற்றி தப்பாக பேசுகிறது, வேணும்னே உங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்குறது, இதையெல்லாம் எக்காரணத்துக்கு கொண்டு உங்கள் ஆழ் மனதுக்கு கொண்டு போகாதீங்க. சரிங்களா? அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம இங்கே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம நினைக்கிறது இந்த பிரபஞ்சம் கொடுக்கும், நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து நமக்கு செயல்களாக மாறும், இன்றைக்கி என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நடக்கும். உண்மையை சொல்லணுன்னா நம்முடைய அதிர்வலைகள், நம்மளுடைய எண்ணங்கள், இது மிகப்பெரிய ரோலாக இருக்குது நம்ம லைஃப்பில். மிகப்பெரிய ரோல் பண்ணுது நம்ம லைஃப்பில். நம்ம லைஃபே பெரும்பாலும் அடிப்படை அஸ்திவாரமே இதெல்லாம் தான். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க உயர்ந்த எண்ணத்தை வைங்க, சரிங்களா? அந்த உயர்ந்த எண்ணத்துக்காக கண்டிப்பாக போராடி உழைக்க வேண்டியது வரும். அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் அடுத்த கட்டம் வருவீங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. ஏன்னா அந்த தன்னம்பிக்கைலாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உண்மையை சொன்னால் நீங்கள் உங்கள் ரூட்டில் விட்டாவே நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க. ஏன்னா நல்லது கெட்டது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே தேவையில்லாத சில நபர்கள்லாம் தான் உங்கள் லைஃப்குள்ளே நடுவில் வந்து வந்து உங்கள்கிட்ட அதையும் இதையும் பேசி மைண்ட் அப்பப்போ டிப்ரெஷன் பண்ணி விட்டுட்ருக்காங்க. அவை இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரர்கள் மனத்தெளிவோடு வாழ வேண்டிய காலம். ஐயா, உங்களை பார்த்து தான் 10 பேர் கற்றுக்க போகிறாங்க, நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டுருக்கீங்க, இப்படி தான் வாழணுன்றது. ஏன்னா தலைமை பண்பு கொண்டவர்கள் நீங்கள். எந்த ஒரு இடமா இருந்தாலும் அங்கே லீடராக நிற்கிற நபர் நீங்கள். உங்களுக்கு தான் உங்களுடைய கொள்கைகள் மற்றவர்களுக்கு பாடங்களாக இருக்க வேண்டும். முன்னோடியாக நீங்கள் திகழ வேண்டும். நீங்கள் மனசு உடைஞ்சு போய் எனக்கு ஒன்றும் நடக்காது, உனக்கு ஒன்றுமே சரி வராதுன்னு நீங்கள் உட்காந்துட்டிங்கன்னா கைகொட்டி சிரிக்க நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. சிம்ம ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். முருகனின் அருளால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு யாவும் நல்லதே நடக்க இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் மைண்டில் தேவையில்லாத குழப்பத்தையும் பயத்தையும் கொண்டு வராதிங்க. ஏன்னா இந்த காலகட்டம் மைண்ட் டிப்ரெஷன் இருக்குது, உங்களுக்கு மன அழுத்தம் இருக்குது. இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு தெளிவாக தெரியும். குழந்தைகளாக இருந்தால் இந்த நேரத்தில் அங்கே ஓடுறது, இங்கே உழுகிறது, அங்கே இடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த துரு துருன்னு பண்ணிக்கிட்டே அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு டிப்ரெஷனாக இருக்கும். இந்த குழந்தைகள் பண்ணுறது எல்லாமே ஒரு பயத்தையும் ஒரு கோபத்தையும் ஒரு குழப்பத்தையும் உருவாக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது போன்ற சூழ்நிலைகளை தான் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க சிம்ம ராசிக்காரங்க. நிரந்தர முன்னேற்றம் தேவை அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த நிரந்தர முன்னேற்றத்தை கையில் பிடிக்கிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி எதை பார்க்குறீங்க, என்ன கேட்குறீங்களோ, இந்த மாதிரி தினம் தினம் எதை தேடி உங்கள் மனசு போதோ அதை தான் நாளைக்கு அடைய போகிறீங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் நல்லதை தேடுங்க, நல்லதே நடக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக மாறிக்கிட்டே தான் இருக்கும், பலன்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில்னு ஒவ்வொரு ராசிக்கான வீடியோக்களும் பலரும் போட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க. நீங்களும் ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. அப்போ மாற்றங்கள் முழுமையாக எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, எப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் அந்த மாற்றம் உங்களை வந்து கனெக்ட் ஆகும். டோட்டலாக உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணணும். உங்கள் மைண்டை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். முதல்ல நீங்கள் யாருன்றதை நீங்கள் உணரணும். இது கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு மிக முக்கிய ஒரு வேண்டுகோளாக இதை நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் யார் என்பதை முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் யாருன்னா உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே தேடுங்க, வெளியே தேட சொல்ல. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் யாருன்றதை தேடுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட குணநலன் இருக்குது, எதை மாற்றிக்கணும், எதை மாற்றிக்க கூடாது, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், இனி நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அடுத்த கட்ட படிக்கு செல்வதற்கு எந்தெந்த விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணணுன்றதை எல்லாத்தையும் தெளிவாக, கிளியரன்ஸாக, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து அதற்கான தெளிவுகளை முடிவெடுங்க. முடிவு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம் இது சிம்மராசிக்காரர்களுக்கு. அலட்சியம் மிகப்பெரிய எதிரி உங்களுக்கு. முன்கோபம் அதை விட மிகப்பெரிய எதிரி உங்களுக்கு. முன்பின் தெரியாத நபர்கள் மீது நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை பெருமளவுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு தோல்வியை தான் ஏற்படுத்திடுது. அதனால் தயவு செஞ்சு முன்பின் தெரியாத புதிய நபர்களை நம்பி பெரிய அளவுக்கு நீங்கள் எந்த ஒரு முதலீடு பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ அல்லது ஒரு பொறுப்புகளை, முக்கியமான பொறுப்புகளை அவங்களுக்கு கொடுக்குறதோ, இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருங்க. அவசர முடிவுகளை இந்த இடத்துல அவசர முடிவுகளை தவிர்த்துருங்க. சரிங்களா? வரக்கூடிய காலகட்டம் படிப்படியான முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் மனதளவில் ஏற்படுத்தக்கூடிய அந்த குழப்பங்கள் தான் உங்களுடைய காரிய தடைகளுக்கு ஆரம்ப கட்டமாக நிற்கிது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ இந்த சனி பகவான் வக்கர நிலை அடையிறாங்க அப்படின்றப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மனதளவில் உள்ள அந்த மைண்ட் டிப்ரெஷன், குழப்பம், அதுதான் முக்கியமாக அந்த குழப்பம். அந்த குழப்பம்தான் உங்களை தெளிவடைய விடாமல் மேலும் மேலும் குழப்பத்துக்கு கொண்டு போகுது. சரிங்களா? இதில் எல்லாமே நீங்கள் ஒரு அணுகல், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அணுகல் தெளிவாக இருக்கணும். தேவையற்ற விஷயத்துக்கு எதற்காகவும் நேரத்தையும் பணத்தையும் வீண் பண்ண வேண்டாம். சரிங்களா? சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த பதிவுகள் மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற மிக அற்புதமான தகவல் எல்லாமே பார்க்க இருக்கும். எல்லா பதிவுகளும் தொடர்ந்து பார்க்க எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐயா, நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் தான் இன்றைக்கி இவ்வளோ பதிவுகள் நம்ம 10,000 பதிவுகளுக்கு மேலே போட்டிருக்கோம். எல்லா பதிவுகளையும் நீங்கள் நிறைய பேர் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம மேலே வச்ச நம்பிக்கையும் மரியாதையும் விலை மதிப்பு இல்லாதது.
சரிங்களா? ஆகவே ஆன்லைனில் எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்ணுறீங்க, எது எதுக்கோ நம்ம ரீல்ஸ் பார்க்குறோம், பாட்டு பார்க்குறோம், படம் பார்க்குறோம், எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் போகுது. தயவுசெய்து உங்களுடைய லைஃபுக்காக சில நேரத்தை ஆன்லைனில் ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தை நம்ம பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு உங்கள் மனசில் பிறக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் அந்த வைப்ரேஷனும் உங்களை மிகப்பெரிய வெற்றியாளராக மாற்றும். நான் அதனால தான் நான் பல பதிவுகளை சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ராசி பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை நடைமுறை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, சயின்டிஃபிக்காகவும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் தெரியாமல் இருந்தால் பரவாயில்லன்ற மாதிரிலாம் இருக்காதிங்க. அதை அதை எதுவாக இருந்தாலும் அளவோடு கொண்டு வாங்க லைஃப்குள்ளே, அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் இந்த உலகத்தில் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வர வரைக்கும் ப்ராப்ளமே கிடையாது. அளவுக்கு மீறினால்தான் அமிர்தமும் நஞ்சாகும். ஆகவே எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப்க்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அது அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி நம்ம சாப்பிட உட்கார்றப்ப எவ்வளவு தேவையோ அவ்வளோ மட்டும் நம்மளுடைய பிளேட்டில் கொண்டு வந்து தட்டில் போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சாப்பிடவே முடியாமல் நம்ம அள்ளி அள்ளி எல்லாம் போட்டால் யார் சாப்பிடுவாங்க? சாப்பிடவே முடியாது. அதுதான் நம்ம லைஃபும். எவ்வளவு தேவையோ அதை மட்டும் உள்ளே அலோவ் பண்ணுங்கள். எப்போ அளவுக்கு மீறி அதை உள்ளே கொண்டு வரீங்களோ அப்போ தான் அது ஒரு ப்ராப்ளமாக க்ரியேட் ஆகுது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்ததா நான் நம்புகிறேன். எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதே போல் அடுத்த பதிவில் யார் எந்த ராசிக்காரருக்கான விளக்கத்தை பார்க்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எல்லா கமெண்ட்டையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்படிப்பட்ட கமெண்ட்லாம் வந்துட்டுருக்கு, எந்த அளவுக்கு நமக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். மிக அற்புதமான ஆதரவு கிடைச்சிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.